வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது தேவையுள்ளவர்களை தேடிச் செல்லும் எமது GOGM YouTube channel நண்பர்களுக்கு ஒரு குடும்பத்தை குறித்து அறிமுகப்படுத்துறதுக்காக தான் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம். இது இந்த இடம் எந்த இடத்துல இருக்குது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏறாவூருக்கு வார நேரம் வார வழியில் இருக்கிற தளவாய் என்ற இடத்துல ஒரு கரையோரமாக ஒரு பகுதியில் தான் இந்த குடும்பத்தினர் வசிக்காங்க. இவர் ஐயாவுக்கு வயசு ஒரு நல்ல வயது. ஆனால் அவர் வந்து ஒரு சகோதரியை திருமணம் முடித்து அதுக்கு 3 குழந்தைகள் இருக்குது. எனவே இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து குழந்தைகளை பார்க்கறது வந்து காட்டுறதுன்றது வந்து வியாபாரம் என்ற கதைக்கிறது இந்த காலகட்டத்திலையும், ஆனால் தேவை இருக்கிறன்ற அடிப்படையில் எமது தேவையுள்ள GOGM தேவையுள்ளவர்களை தேடித்தெல்லும் எமது GOGM YouTube channel இவங்களை கொஞ்சம் வினாவை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வசிக்கிற வீடு தான் இது. இந்த வீட்டை பொறுத்தவரையில் மிகவும் கஷ்டமான ஒரு சூழல். இவங்களுக்கு இரவைக்கு தூங்குறண்டால் மழை பெஞ்சா என்ன செய்யும் என்ற ஒரு நிலைமை இருக்குது. எனவே நாங்கள் எங்களோட GOGM YouTube channel எங்கே தேவை இருக்கோ அங்கே தேடி போகிறோன்ற அடிப்படையில் எங்களோட தொடர்பு கொண்டது வந்து இந்த பகுதியில் இருக்கிற RDS தலைவர் மூலமாக ஒரு போதகரின் தொடர்பு கொண்டு தான் இந்த விஷயத்துக்கு நாங்கள் முன் வந்திருக்கோம். எனவே இவங்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிறது. இவங்க ஒரு பெண் பிள்ளை இருக்குது, 2 ஆண் குழந்தைகள் இருக்குது, சின்ன குழந்தைகள். இவங்க படிக்கிற பிள்ளைகள், இவங்க பாடசாலைக்கு போகிறதுக்கு கூட இரவு ஒழுங்காக தூங்கினா தான் காலையில் பாடசாலைக்கு போக முடியும் என்பது சமூகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். இப்படியும் சமூகத்தில் தேவையுள்ளவங்க இருக்காங்க. இந்த தேவையை சந்திக்க வேண்டிய தேவை சமூகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை பொறுப்பாக இருக்கு. அந்த வகையில் தான் இன்றைக்கு சந்திக்கும். சரி, உங்களோட பேரை எனக்கு சொல்லுங்க. இதை பிடிச்சி நீங்கள் உங்களோட பேர், நீங்கள் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்றதை நீங்கள் அவங்கள பார்த்து சொல்லலாம்.
என் பேர் சுவாசினி. எனக்கு 3 பிள்ளை இருக்கு.
நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட என்ன தேவை, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி உங்களோட குடும்பம் போகுது, உங்களோட நிலையை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னா தான் இதை பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட உண்மையான ஸ்டோரியை சொல்லுங்க.
ஓ உழைக்கிறேன். அது நான் தான் முந்திரியம் உடைக்கிறேன், நான் தான் போடுறேன், நான் உழைக்க 3 பிள்ளைகள் நான் தான் பார்க்கேன்.
நீங்கள் பார்க்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்குங்க,
ஓ தேவையா
என்ன தேவை உங்களுக்கு, என்ன வேணும், நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்க?
வீடா எனக்கு வீடாங்க கட்டி தரணும்.
வீடு வேணும், வீடு ஒன்று வேணும். இப்போ இந்த குடிசைக்கு இருந்து உங்களால் வாழ இயலாது.
ஓ
ஸோ இந்த பிள்ளை வந்து ஆண்டு எத்தனை மார்க் படிக்கா?
ஏழாதான்
நீ ஆண்டு 8 படிக்காவு, 12 வயசு.
12 படிக்காது. 8 8.
இந்த சௌரிய கையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், கையை காட்டுங்க உங்களோட கையை. இந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரியம் விதை அந்த இதுகளை உடைச்சி அதில் வாழ்றதுனால இதை வச்சு தான் இந்த குடும்பத்தை கொண்டு ஐயா வந்து கரவலை தொழிலுக்கு போகிறார். எனவே உங்களுடைய தேவை சந்திக்கப்பட உங்களோட கரங்களை நெட்டி நீங்கள் உதவி செய்ய நான் நம்புகிறேன். பேக் எடுத்து வாங்கம்மா, ஸ்கூல் பேக்குங்க வித்துட்டு வச்சுட்டீங்களா? நீங்கள் இன்னைக்கு என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
சோறு.
சோறா? என்ன ஹரி?
கறி.
என்ன ஹரி,
கறி குழம்பு.
என்ன குழம்பு? மீன் குழம்பா? ம். காலையில் என்ன சாப்பிட்டு? உங்களுக்கு படிக்க விருப்பமா? பிள்ளைக்கு படிக்க விருப்பமா? இப்போ ஆண்டு எத்தனை படிக்கு? 8ஆம் ஆண்டு படிங்க. ஒழுங்கா தொடர்ந்து ஸ்கூலுக்கு போகணும், சரியா? உங்களுக்கு யாராவது ஒருவர் கட்டாயம் உதவி செய்வாங்க, சரியா? பயப்படக்கூடாது. ஒழுங்காக படித்து நல்ல நிலைக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, நீங்களும் உதவி செய்யணும். உங்களோட பேர் என்ன நீங்கள்?
யோவா.
ஆ, ஜோவான்.
யோவா.
உங்களோட பேர் என்ன? ஆ, பிரவீந்தா, கோவிந்தா. என்ன பேர் தம்பி? யோகித். உங்களோட பேர்?
சுதர்ஷினி.
சுதர்ஷினி. சுதர்ஷினி நல்லா படித்து நல்ல நிலைக்கு வரணும், சரியா? இதுதான் அவங்களோட வீடு. அவங்களோட வீட்டு, அவங்களோட உடுப்பு, அவங்க வாழ்கிற வாழ்க்கை முறை தான். இதுதான் வந்து அவங்களோட அடுப்பு. இதான் வந்து உங்களோட இதா அண்ணன் அடுப்பு. இதான் விளக்கு. இதான் விளக்கு. இன்றைக்கும் பழைய காலத்து விளக்குகள் இருக்கு. இப்படி இதை வச்சு தான் நீங்கள் நிறைய நித்திர விடுறது. இதை வச்சா படிக்கீங்க. ம். ஆ, சரி. ஆண்டு இந்த விளக்கை வச்சு தான் இப்படி வச்சு படிக்கிற புத்தகத்தை எடுத்து. நீங்கள் என்ன சரியா? ஜோவான் பெரியவர் இல்லையா? ஆ, நீங்கள் என்ன சரி?
யோகா முதலாம் ஆண்டா
ஆ, முதல்ல ஆண்டு என்ன சரியா? சரி சரி. இந்த எத்தனை இப்படி விளக்கு வச்சிருக்கீங்க? ஒன்று தான். ஆ, டோச்செல்லாம் வச்சுக்கிங்களா வீட்டை? டோச்செல்லாம் இல்லை. ம். என்ன வேற விருப்பம் உங்களுக்கு? ஆ, என்ன வேற உங்களுக்கு விருப்பம் சொல்லுங்களேன். இன்னைக்கு உங்களுக்கு நிறைய சாப்பாடு எல்லாம் வாங்கி வந்துருக்கு, சாப்பிடுங்க, சரியா? சந்தோஷம், ஹாப்பியா? அன்னைக்கு சாப்பிடாதா? சந்தோஷமா இருந்தையா? ஆ, அன்னைக்கு சாப்பிடுவீங்களா? அன்னைக்கு பட்டர் பிஸ்கெட்லாம் சாப்பிடலையா? அன்னைக்கு பட்டர் பிஸ்கெட்லாம் மாமா வாங்கி சாப்பிடுவீங்கன்னு சந்தோஷமா இருந்ததா? என்ன விருப்பம் உங்களுக்கு? பண்ணா பெரிய பண்ணா சின்ன பண்ணா? சின்ன பண்ணா பெரிய பண்ணா? அடுத்த முறை மாமா பன் வாங்கிட்டு வரேன், சரியா? ஆ சரி. உங்களுக்கு அந்த பெரிய ஷூவெல்லாம் விருப்பமா? இல்லை வாங்கிட்டு தானே? நல்லா படிச்சா சரி, ஸ்கூலுக்கு ஒழுங்கா போகணுமா? ஓகே. ஆ சரி, பாய்.
படிங்கடா, சரியா? ட்ரை பண்ணி பண்ணி வீட்டு கஷ்டம் தானே. ம்.
சரி, உங்களுக்கு உதவி செய்வாங்க. படிச்சுட்டீங்களா? சரி சரியா? ம். அப்பா சரிங்க. என்ன கொஞ்சம் வாரீங்களா?
இதுதான் உங்களுடைய சமையல் சோறு. எனவே GOGM YouTube சேனலை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து மக்களை காண்பிக்கிறதை விட மக்களுக்கு தேவை இருக்கிறதை காண்பிக்கிறது தான் எங்களோட தேவையாக இருக்குது. எனவே நீங்கள் இந்த தளவாய் பகுதியில் வந்து பார்க்கலாம். இப்படி ஒரு குடும்பத்துக்கு நம்ம கை கொடுத்தோம் என்றால் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் நம்புறேன். நன்றி, வணக்கம், பாய்.